வேதம் தரும் வீடு. வேதத்தை விட்ட அறம் இல்லை, ஓதத்தகும் அறமெல்லாம் உளதற்க, வாதத்தை விட்டு மதிஞர் வளமுற்ற வேதத்தை ஓதியே வீடு பெற்றார்களே. வேதத்தில் கூறப்பட்டுள்ளதை விடச் சிறந்த வாழ்க்கை நெறியும் வேறில்லை. உயர்ந்த வாழ்க்கை நெறி முறைகள் எல்லாமே வேதத்தில் விளக்கப்பட்டுள்ளன. எனவே எடுத்ததற்கெல்லாம் ஏன் எதற்கு என தர்க்கம் செய்து வாதம் செய்வதை விடுத்து கற்றறிந்த பெரியோர்கள் அறிவு நலம் மிக்க வேதத்தை படித்துணர்ந்தே வீடு பேற்றை பெற்றுள்ளார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எனவே வீண்வாதம் செய்யாமல் வேத நெறி கூறும் அறவாழ்வு மேற்கொண்டு அதன்படி நடந்து ஒழுகுங்கள். Bliss yielding Veda. Virtue none be there other than the Vedas. Virtues in plenty given in the Vedas. Virtue of Vedas not be contested. Virtue realize the learned getting eternal bliss. மறைப்பெருமை. வேதம் உரைத்தானும் வேதியன் ஆகிலன், வேதம் உரைத்தானும் வேதா விளங்கிட, வேதம் உரைத்தானும் வேதியர் வேள்விக்காய், வேதம் உரைத்தானும் மெய்ப்பொருள் காட்டவே. மறையான வேதங்களை சொன்னவன் பிரம்மன் என்பார்கள். ஆனால் வேதத்தை பிரம்மன் ஓதியிருந்தாலும் அதன் உண்மை பொருள் விளங்க வைத்தவனும் ஓதுபவர்களின் வேள்வி பயன் சிறக்க வைத்தவனும் பரம்பொருளான சிவபெருமானே. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் என்று பாடுகிறது சிவபெருமானை திருவாசகம். வேத முதல்வன் என்றும் வேதமாய் வேள்வியாய் விளங்கும் பொருள் என்றும் பாடுகிறது சம்பந்தர் தேவாரம். Brahma chanted the Vedas, but himself not the goal supreme. He chanted the Vedas only to reveal the great Maker. He chanted them for the holy sacrifices to be performed. He chanted them the ultimate one to manifest. மூல முதல்வன் முக்கண் ஈசன். இருக்கு உருவாம் எழில் வேதத்தின் உள்ளே, உருக்கு உணர்வாய் உணர் வேதத்துள் ஓங்கி, பெருக்கு உருவாகிய வேதர் சொல்லும் கருக்கு உருவாய் நின்ற கண்ணனும் ஆமே.
வேத மந்திரப் பொருளாகவும் வேதத்தின் அழகிய உருவாகவும் உள்ளம் உருக்கும் உணர்வு தரும் வேதப் பொருளாகவும் விளங்குபவன் முக்கண் முதல்வனாக சிவப்பரம்பொருளே ஆகும். In the beauteous Vedas did he stand as the mantras. Inside the Vedas was he felt as the inner current. In the splendid Vedas did he stand as the focal point. In the Vedas was he merged, him, the one with the third eye. பாதைகள் பல, பயணம் ஒன்றே. திருநெறியாவது சித்தசித்தென்று பெருநெறி ஆய பிரானை நினைந்து உருநெறியாம் சிவமா நெறி கூடும் ஒரு நெறி ஒன்றாக வேதாந்தம் ஓதுமே. இந்த திருநெறி வழி நடப்பதாவது அறியப்படாததுமான சித்து அச்சித்து என்னும் இரண்டும் தவிர உயர்ந்ததான பரம்பொருளை எண்ணி வழிபடுவதும் குரு நெறியாக சன்மார்க்க நெறியில் ஈடுபடுவதும் ஆகிய எல்லாம் சிவப்பரம்பொருளைச் சென்றடைய உள்ள ஒரு நெறி வேதாந்த நெறி. சித்தாந்தம், வேதாந்தம், சன்மார்க்கம், பூஜை, வழிபாடு என்னும் எல்லா வழிகளுமே இறை அருளைப் பெற உதவும் திருநெறிகளே. The path may vary, the journey be one. The holy path is but the path supreme. The path of Lord contemplation be the path supreme. As significant, insignificant expounded by the divine Guru, they reach the supreme path, so the Vedanta declares. அறுசமயச் சாத்திரப் பொருளானவன். ஆரங்கமாய் வரும் மாமறை ஓதியை கூரங்கம் ஆகக் குணம் வியல்வார் இல்லை, வேரங்கமாக விளைவு செய்து அப்புறம் பேரங்கமாகப் பெருக்குகின்றாரே. சைவம், வைணவம், சாக்தம், காணாபத்தியம், சௌரம், கௌமாரம் என ஆறு அங்கங்கள் கொண்ட சமயங்களுக்கு ஒப்பற்ற வேதங்களைத் தந்து அருளிய சிவபெருமானை உமை அம்மைக்குத் தன் உடலின் ஒரு பாகத்தை இடமாகத் தந்த பரசிவப் பொருளின் அருளாற்றலைப் போற்றி புகழ்வார் இல்லை. அவர்கள் வேறு சமய சாத்திரங்களைப் பயின்று கடைபிடித்து அந்த வேறானவற்றையே பெரிதாய் போற்றி செய்து வாழ்நாளை வீணாக்குகின்றார்களே. என்ன அறியாமை என்ற இகழ்ச்சிக் குறிப்பு இப்பாடலின் ஈற்றிசை.
அறுசமயச் சாத்திரப் பொருளோனே என்பார் அருணகிரியாரும். He gave the Vedas for the six aspects of religion. Alas, none be there to realize his praise, as they keep prattling about other forms of religion, not knowing the greatness of Shiva. ஆடிப்பாடி அவன் அடி பணிக. பாட்டும் ஒலியும் பறக்கும் கணிகையர் ஆட்டும் ஆராத அவனியின் மாட்டாதார் வேட்டு விருப்பார் விரதம் இல்லாதவர் ஈட்டும் இடம் சென்று இல்லை உற்றாரே. இசையும் யாழ் முழவு என்னும் இசைக்கருவிகள் கொண்டு இசைக்கூட்டி பாடும் இன்னிசையும் ஆடல் மகளிர் நாடெங்கும் சென்று நடத்தும் நாட்டியமும் தொடர்ந்து இடைவிடாது நடந்தபடி இருக்கும் இந்த பூமியில் இந்த ஆடல் பாடல் நெறி மூலம் ஆண்டவன் அருள் பெற நினையாமல் இதை ஏற்க மாட்டாதவராய் வேள்வி செய்தும் கொல்லாமை விரதம் இல்லாதவராக வழி தவறிச் சென்று ஒருவரோடு ஒருவர் மோதி முரணிச் சண்டையிடுபவர் இடுபவர்களாக இருக்கின்றார்கள். சிவநெறியே சிறந்த நெறி என்பது இப்பாடலின் பொருள். They dance and prance their way about, singing and bringing out music all their way, not realizing the true reason for the music and art, not sticking to the tenets of Shaivism.